ஓம் சாந்தி. நான் சதா டபுள் லைட் ஆகி சேவை மற்றும் புருஷார்த்தம் செய்யக்கூடிய ஃபரிஸ்தா ஆத்மா. நான் சதா சுப சிந்தனையாளர் மற்றும் சுய சிந்தனையாளராக இருக்கும் ஆத்மா. நான் சங்கல்பங்களையும் கூட அர்ப்பணம் செய்துவிடுகின்ற ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். மேலும் பாப்தாதாவோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா நாலாபுறமும் உள்ள குழந்தைகளின் மூன்று ரூபங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார். அது பிராமணரிலிருந்து ஃபரிஸ்தா, பிறகு ஃபரிஸ்தாவிலிருந்து தேவதை ஆகின்றீர்கள். அனைத்திலும் விசேஷமானது இப்போதைய பிராமண வாழ்க்கையாகும். பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தன்மை தூய்மையாகும். தூய்மைதான் பிராமண வாழ்க்கையின் உண்மைத்தன்மையாகும். தூய்மைதான் பிராமண வாழ்க்கையின் பர்சனாலிட்டி.
தூய்மைதான் சுகம் சாந்தியின் தாய். எவ்வளவு தூய்மை உள்ளதோ அவ்வளவு சுகம் மற்றும் சாந்தி வாழ்க்கையில் இயற்கையாக மற்றும் இயல்பாக இருக்கும். தூய்மையான ஆத்மாக்களின் லட்சியம் ஃபரிஸ்தா ஆவதாகும். ஃபரிஸ்தா என்றால் சதா மனம், சொல், சம்பந்தம், தொடர்பில் லேசான தன்மை. ஃபரிஸ்தா என்றால் அனைவருக்கும் அன்பானவராகவும் விலகியும் இருப்பவர். ஃபரிஸ்தாவின் அடையாளம் அவர் அனைவருக்கும் பிரியமானவராக இருப்பார். யாரெல்லாம் பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் சந்திக்கிறார்களோ, யாரெல்லாம் சம்பந்தத்தில் வருகிறார்களோ, தொடர்பில் வருகிறார்களோ அவர்கள் அனுபவம் செய்வார்கள், இவர் என்னுடையவர் என்று. ஃபரிஸ்தா என்றால் சங்கல்பம், பேச்சு, கர்மம், சம்பந்தம் தொடர்பில் எல்லையற்ற நிலை இருக்க வேண்டும். அனைவரும் நம்முடையவர் மற்றும் நான் அனைவருக்கும் உரியவன். எங்கே அதிகமான நம்முடையவர் என்பது உள்ளதோ அங்கே லேசான தன்மை இருக்கும். சம்ஸ்காரத்திலும் லேசான தன்மை. ஆக சக்கரும் ஆகிவிட்டீர்கள், மேக்கரும் ஆகிவிட்டீர்கள். வாழ்த்துக்கள் என்று பாப்தாதா கூறுகின்றார். நீங்களோ சிருஷ்டி நாடகத்தில் பிராமணிலிருந்து ஃபரிஸ்தாவுக்கு எத்தனை வி வி என்று போட முடியுமோ அவ்வளவு போடலாம்.
உங்கள் சித்திரங்களை தரிசனம் செய்வதற்காக எவ்வளவு பெரிய வரிசை நிற்கின்றது மற்றும் சைத்தன்யத்தில் எவ்வளவு விவிவிஐபிகள் நீங்கள். முதலில் யோசியுங்கள், பிறகு செய்யுங்கள். தனது சுவமானத்தின் இருக்கையில் இருங்கள். ஃபரிஸ்தா நிலையில் அல்லது புருஷார்த்தத்தில் தடை ஏற்படுகிறது என்றால் அதற்கு இரண்டு வார்த்தைகள் உள்ளன. அது நான் மற்றும் எனது ஆகும். நான் என்று சொல்லும்போது நான் ஆத்மாவாக இருக்கின்றேன். என்னுடையது என்பது வரும் பொழுது மேரா பாபா என்று கூறுங்கள். இதை நேச்சர் மற்றும் நேச்சுரல் ஆக்குங்கள். ஸ்தாபனைக்கு நிமித்தமாகி இருப்பவர்கள் இப்போதைய சமயத்தின்படி எவர் ரெடியாக இருக்க வேண்டும். நிகழ்காலத்தில் பிராமணரிலிருந்து ஃபரிஸ்தா ஆகக்கூடிய ஆத்மாக்கள் நீங்கள் அனைவரும் நிமித்த உணர்வு, பணிவான உணர்வு, இந்த இரண்டு சொற்களையும் அடிக்கோடிட வேண்டும். யார் பணிவாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் பிரியமானவராக ஆகிவிடுவார்கள். மேலும் எப்போது பிரியமானவர்களாக ஆகிவிடுகிறார்களோ மரியாதையும் தானாகவே கிடைக்கும். நீங்கள் இரக்கமுள்ளவராகி அதிர்வலைகளை கொடுத்து கொண்டே இருங்கள். உங்களுடைய பொசிஷனிலிருந்து கீழே வராதீர்கள். இப்போது தன்னை ஃபரிஸ்தா என புரிந்து கொண்டு செல்லுங்கள்.
மற்றவரையும் கூட ஃபரிஸ்தா ரூபத்தில் பாருங்கள். இந்த சங்கல்பத்தை வாயுமண்டலத்தில் பரவ செய்யுங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். பிராமணனிலிருந்து ஃபரிஷ்தா என்ற ஆத்மா சதா சுய தரிசனத்தின் மூலம் தன்னை சோதித்தறிந்து தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய பிரம்மா பாபாவை பின்பற்றக்கூடிய கட்டளைப்படி நடக்கும் ஆத்மா சதா டபுள் லைட்டாகி சேவை மற்றும் புருஷார்த்தம் செய்யக்கூடிய ஃபரிஸ்தா ஆத்மா சதா தங்கள் பொசிஷனில் இருக்கை மீது செட்டாகி எதிர்ப்பை முடித்துவிடக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா சங்கமிகத்தின் பிரதக்ஷ பலனை அனுபவம் செய்யக்கூடிய தந்தைக்கு சமீபமான ஆத்மா பிரத்யட்சத்தாவின் சமயத்தை சமீபத்தில் கொண்டு வரக்கூடிய சதா சுப சிந்தனையாளர் மற்றும் சுய சிந்தனையாளர் ஆத்மா தன்னுடைய சங்கல்பங்களையும் கூட அர்ப்பணம் செய்து விடுகின்ற ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.